ஜாம் புளிச்சங்காய் மாற்று பயிர் முறை சாகுபடி செய்து பயனடைந்த திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகா அயலவாடி கிராம வேளாண்மையாளர் T. குணசேகரன் அவர்கள் தரும் யோசனைகள்.
ஐயா, நான் ஒரு விவசாயி. ஆயல்வாடி வந்தவாசி தாலுக்காவில் இருக்கிறேன். 2 ஏக்கர் விவசாயம் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த ஜாம் புளிச்சக்கீரைன்றதை பயிர் வச்சுருக்கேன். இதனுடைய டைம் வந்து 90 நாள். உழவு ஓட்டுறது 5 கலப்பையில் முதல்ல ஓட்டினோம் 2 சால். அதுக்கப்புறம் ரொட்டவேட்டர் போட்டு ஒரு சாலை 2 சாலை ஓட்டிட்டு விதையை விதைச்சிட்டு 10 நாளைக்கு ஒரு தண்ணி தான் பாய விட்றோம். நல்ல பயிர். அதாவது ஆடு மாடு எந்த வித எலி எந்த வித தொல்லையும் கிடையாது. எந்த வித பிரச்சனையும் இல்லாத நல்லா பயிரை பார்த்துக்கலாம். என்னென்னு கேட்டேன்னா இதில் எல்லாமே லாபமாக தான் தெரியுது. இந்த நடுத்தரகர்கள் வந்து கம்மியாக ரேட்டு சொல்கிறாங்க. 100 ரூபா சொல்லி அப்புறம் 200 ரூபா சொல்கிறாங்க. அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் கேட்கல. கூலி தான் அதிகமாகிடுது. இதுக்கு மிஷின் தயார் பண்ணிட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும், செலவு குறையும். இந்த 2 ஏக்கருக்கு கூலியாலே 40,000 ரூபா செலவாகுது. மீதி நான் எங்களுக்கு எவ்வளோ நிற்கும் என்னன்றது தெரியல. ஆனால் பயிர் வந்து நல்ல பயிர், ஈஸியாக இருக்குது பயிர் வைக்கிறதுக்கு. எந்த வித தொல்லையுமே கிடையாது. கேவிகே கம்பெனி மூலிமா இந்த ஜாம் புளிச்சங்கிற அறிமுகப்படுத்தி விட்டாங்க. அந்த கம்பெனியை வச்சு அவங்க தான் எல்லாம் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ட்ரைனிங் கொடுத்து பண்ணாங்க. உழவெல்லாம் ஓட்டினேன். ஏக்கராவுக்கு, அதாவது ஒரு ஏக்கராவுக்கு வந்து அது 2 சால் 5 கலப்பையில் ஓட்டினேன். 5 கலப்பையில் ஓட்டிட்டு அப்படியே ரொட்டவேட்டர் ஓட்டி அப்படியே விதையை விதைச்சி தண்ணி கட்டுற வேலை தான். 10 நாளைக்கு ஒரு தண்ணி கட்டினா போகிறோம். மருந்து செலவும் கம்மிங்க. அது லாபமும் பரவாயில்ல. ஒரு ஏக்கராவுக்கு ஒரு 50,000 ரூபா அளவுக்கு நிற்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் அறுவடை பண்ணிக்கிறேன், பார்த்தா தெரியும். காய வச்சு கொடுக்கணும். விதை தனியாக, விதை 50 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. அது காய் வந்து பூ வந்து 200 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, இந்த விவசாயம் பண்ணால் விவசாயிங்களுக்கும் ஒரு நல்ல எதிர்காலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உரம் வந்து அதிக செலவு இல்லை. அந்த 2 ஏக்கராவுக்கு 5,000 ரூபா தான் செலவாச்சு. கம்மி செலவு தான், செலவும் கம்மி. நெல் பயிரை விட இது ரொம்ப கம்மி. அதால் தான் நான் இந்த விவசாயத்தில் இறங்குறேன். அதான் யூரியா, பாக்டம்பாஸு, இது ஊட்டச்சத்துக்கு அது ஒரு 10 கிலோ போட்டேன்.
அதான் யூரியாவே கம்மி தான். யூரியா வந்து ஒரு மூட்டை தான். பேக்டம்பாஸு, காம்ப்ளெக்ஸு இதெல்லாம் போட்டு மருந்து அது வளர்ச்சிக்காக அந்த வேப்பெண்ணையும் கூட ஒரு மருந்தும் போட்டு அடித்து விட்டேன். நல்லா வளர்ச்சி வருது. களை வந்து ஒரு களை தான் வெட்டணும், ரெண்டாவது களை வெட்ட வேண்டியதில்லை. இதுதான் நல்லா தான் தெரியுது. ஆடு மாடு எலி குரங்கு எந்த வித தொல்லையும் இல்லை. குரங்கும் வந்து பார்த்துட்டு போயிடுது. எந்த வித பிரச்சனையும் இல்லை. விவசாயத்துக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆடு மாடு எதுவும் சரியாக மேயலை. ஆட்கள் தான் கொஞ்சம் கூட செலவாகுது. அது மிஷினரி கண்டுபிடிச்சி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு செலவு குறையும். ஏக்கராவுக்கு எல்லா செலவும் போக ஒரு 50,000 ரூபா நிற்கும். போதுமான அளவு நெல் பயிருக்கு இது பரவாயில்லை. இது வந்து சுகருக்கு ரொம்ப நல்லதாக இருக்குதான். பச்சைக்காயே தின்றாங்க, ஒரு சிலர் பறித்து தின்றாங்க. இது எந்த வித சேதாரமும் கிடையாது. அதை வந்து மாத்திரைக்கு இது பண்ணுறாங்களாம், ஏதோ ஜாம் தயார் பண்ணுறாங்களாம். அந்த விதையை வந்து மாத்திரையை தான் தயார் பண்ணுறாங்க. எல்லாமே யூஸ் ஆகுது. அது போனால் இந்த தண்டு இந்த தழை அத்தனையும் நிலத்துக்கு நல்ல உரமாகுது. அதுக்காகவே முக்கியமாக இதை பயிர் வைக்க வேண்டியதாகுது. நிலத்துக்கு நல்ல சேஃப்டியாக இருக்குது. தொழு உரமே போட தேவையில்லைன்றாங்க. அந்த அளவுக்கு நல்ல மகசூல். இதில் இப்போ இதுக்கு மேலே மழை சீசனு பயிர் வைக்க முடியாது. ஏன்னா அந்த பழம் பறித்து எடுக்க முடியாது. மழையில் பட்டுதுன்னா பழம் சரியாக வராது, கலர் வராது. ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ இருந்தால் போருங்க. அதான் 2 ஏக்கருக்கு 8 கிலோ விதை தான் போட்டேன். கையாலே விதைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கட்டி விட்டேன். உடனே தண்ணி கட்டிட்டேன். தண்ணி கட்டி முளைப்பு வந்த உடனே ஒரு ஏக்கராவுக்கு வந்து அரை மூட்டை யூரியா தான் செலவு. மொத்தமே ஒரு 2 ஏக்கராவுக்கு ஒரு மூட்டை தான் யூரியா போட்டேன் ஃபஸ்ட்டில். அதுக்கப்புறம் தான் ஒரு மற்ற செலவு ஒரு 5000 ரூபா ஆச்சு. அவ்வளோதான். அந்த 2 ஏக்கராவுக்கு மொத்தம் 6000 ரூபா செலவு. நம்ம மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒன்றும் தெரியல. விழுப்புரம் மாவட்டத்தில் பண்ணிக்கிறாங்க, யூடியூப்பில் வந்தது பார்த்தேன். விருதாச்சலத்தில் பண்ணியிருக்காங்களாம். அங்கேயும் கால் பண்ணி கேட்டேன், அங்கேயும் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு மிஷினரி இல்லை, அதான் ஒரு பிரச்சனை. மிஷினரி வந்தால் நல்லாயிருக்கும், கூலியெல்லாம் குறையும், வேறு ஒன்றும் இல்லை. நல்ல பயிர் தான்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் டி. குணசேகரன் அவர்களை 09843106773 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.